செய்திகள் தொடர்கின்றன. தமிழக அரசின் சார்பில் 2025-26 நிதியாண்டுக்கான பட்ஜெட் நாளை சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்பட உள்ளது. இந்த நிலையில் இந்த பட்ஜெட் தாக்கலில் என்னென்ன திட்டங்கள் அறிவிக்கப்படலாம், ஒரு முன்னோட்டத்தை பார்த்துவிடலாம் தற்போது.
2021-ஆம் ஆண்டு தமிழகத்தில் தி.மு.க ஆட்சி பொறுப்பேற்ற நிலையில் 4 ஆண்டுகளை நிறைவு செய்து ஐந்தாவது ஆண்டில் நடைபோட்டு வருகிறது. அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளதால் பலத்த போட்டி நிலவி வருகிறது. இந்நிலையில் மார்ச் 14-ம் தேதியன்று தமிழக அரசின் நிதிநிலை அறிக்கை வெளியிடப்பட உள்ளது. தேர்தலுக்கு முந்தைய பட்ஜெட் என்பதால் இதனை ஒட்டுமொத்த தமிழக மக்களும் உன்னிப்பாக கவனித்து வருகின்றனர். கடந்த 2024-25-ம் ஆண்டு மொத்தம் 4,12,000 கோடி ரூபாய் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. இதில் 94,060 கோடி ரூபாய் நிதி பற்றாக்குறை ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் 2025-26 நிதியாண்டுக்கான பட்ஜெட்டில் 5 லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. இதில் கல்வித்துறைக்கு மட்டும் 52,000 கோடி ரூபாயும், நகர்ப்புற வளர்ச்சித்துறைக்கு 41,000 கோடி ரூபாயும், ஊரக வளர்ச்சித்துறைக்கு 27,000 கோடி ரூபாயும், எரிசக்தி துறைக்கு 21,000 கோடி ரூபாயும், மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கு 20,000 கோடி ரூபாயும் ஒதுக்கீடு செய்யப்படலாம் என கூறப்படுகிறது. மகளிர் உரிமை திட்டம், தமிழ் புதல்வன், வடசென்னை வளர்ச்சி திட்டம், கலைஞர் கனவு இல்ல திட்டம் உள்ளிட்ட திட்டங்கள் செயல்பாட்டில் உள்ளது. இவற்றில் மகளிர் உரிமை திட்டத்திற்கு கடந்த நிதியாண்டில் 13,720 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிலையில் இந்த ஆண்டு மேலும் உயர்த்தப்பட வேண்டிய சூழல் நிலவுகிறது. இதில் மகளிருக்கு இன்ப அதிர்ச்சி தரும் பல அறிவிப்புகள் வெளியாக உள்ளதாக கூறப்படுகிறது. குறிப்பாக மகளிர் உரிமைத் தொகை மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது. சமீபத்தில் புதுச்சேரி மாநில சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்பட்ட பட்ஜெட்டில் மகளிர் உரிமைத் தொகையை 1000 ரூபாயில் இருந்து 2500 ரூபாயாக அம்மாநில முதல்வர் ரங்கசாமி அறிவித்திருந்தார். ஆகவே இந்த பட்ஜெட்டில் மாதந்தோறும் 1500 ரூபாய் முதல் 2000 ரூபாய் வரை உயர்த்தப்பட உள்ளதாக தெரிகிறது. இதற்கிடையே மத்திய அரசு பல்வேறு திட்டங்களுக்கு தர வேண்டிய நிதியை இன்னும் தராமல் உள்ளது. புதிய கல்விக் கொள்கையை ஏற்காததால் 2000 கோடி ரூபாய் நிறுத்தப்பட்டதாக தி.மு.க அரசு குற்றம் சாட்டியது. இதன் காரணமாக கல்வித்துறைக்கு இந்த பட்ஜெட்டில் அதிக நிதி ஒதுக்க வேண்டிய அவசியம் எழுந்துள்ளது. அதேபோல பேரிடர் நிவாரணப் பணிகளையும் தமிழ்நாடு அரசே சொந்த நிதியில் இருந்து செய்து வருகிறது. எனவே இயற்கை பேரிடர் நிகழ்வுகளுக்கு முன்னெச்சரிக்கையாக அதிக நிதி ஒதுக்க வேண்டியதாயுள்ளது. அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் எழுந்து வரும் நிலையில் தமிழ்நாடு அரசுக்கு நிதிச்சுமை அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. அடுத்த ஆண்டு தேர்தலும் வரவுள்ளதால் தற்போதைய ஆட்சிக் காலத்தில் இது கடைசி பட்ஜெட். சொல்லப்போனால் பட்ஜெட்டில் அறிவிக்கப் போகும் சலுகைகளே அடுத்து ஆட்சி அமைப்பதை அனுமானிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும்.
இத்தனை சவால்களையும் மீறி 14ஆம் தேதியன்று தமிழக அரசு சார்பில் வெளியிடப் போகும் இந்த பட்ஜெட்டை தமிழக மக்கள், அரசியல் தலைவர்கள் மட்டுமல்லாமல் வெளிமாநில அரசியல் கட்சி தலைவர்களும் கவனித்து வருகின்றனர். மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சிக்காக செய்தியாளர் செலினா.